ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, சேப்பங்கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறேன். இது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னோடய மெத்தடில் நான் பண்ணுறேன். நிறைய பேர் செய்கிறாங்க, ஆனால் நான் வந்து இந்த மாதிரி தான் செய்கிறேன். சேப்பக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்ல தண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை மேலே வச்சுட்டேன். இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இந்த சேப்பங்கிழங்கு ரொம்ப குழைய வேக வைக்காதீங்க. இந்த மாதிரி கத்தியில் குத்தி பார்த்திங்கன்னா உள்ளே போகணும் கத்தி, அது வரைக்கும் வேக வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தோல் உரிக்கும் போது ரொம்ப வளவளப்பாக இருக்கும். இதை வந்து கொஞ்சமாக நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். மேலே நம்ம தோல் எடுக்கும்போது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிழங்குல ஒட்டி வரும் கொஞ்சம் தோல். அதனால் கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டிங்கன்னா க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து நமக்கு பிடிச்சமான பருவத்தில் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அதே ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 10 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டு சேப்பங்கிழங்குல தண்ணி போடாதீங்க. இந்த மசாலாவை அப்படியே நல்லா கோட் பண்ணி விட்ருங்க, ட்ரை மசாலாவை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோட் பண்ணியாச்சு. சேப்பங்கிழங்கு வெந்தே இருக்குது ஏற்கனவே. இதை வந்து நம்ம தோசை தவாவில் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணாதீங்க, இதை ஷாலோ ஃப்ரை தான் பண்ணணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி தோசை தவா வச்சுட்டேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ரொம்ப கம்மியான எண்ணெயில் தான் செய்கிறேன். இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லையா சேப்பங்கிழங்கு, அதை ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தனித்தனியாக வச்சுட்டு கொஞ்சம் வெந்த வாட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கம்மி ஃப்ளேமில் தான் இதை செய்யணும். இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சின்னா ரொம்ப கருப்பாயிடும். பாருங்கள், என்னென்னா என்னோடய தோசை தவா வந்து கொஞ்சம் குழியாக இருக்குது சைடில், அதனால் கொஞ்சமாக எண்ணெய் பரப்பி விட்டுக்கிறேன் நடுவுலையும் வர மாதிரி. நம்ம ஃப்ளேம் குறைச்சி வச்சுருக்கிறதால ஒரு 5 நிமிஷம் விட்டு அப்புறம் திருப்பி விடலாம். பாருங்கள், இப்போ ஒவ்வொரு கிழங்கா நம்ம திருப்பி விடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணும்போது நல்லா வளவளப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வெந்துடுச்சுன்னா அந்த வளவளப்பு தன்மையே போயிடும். பாருங்கள், எல்லா சைடும் திருப்பி போடுறேன்.
தோசை தவாவில் இருக்கிற எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கலந்து விடுங்க. அது அப்படியே அந்த எண்ணெய் எல்லாமே இதில் நல்லா பிடிக்கணும். எண்ணெய் போதும், அதிகமாகலாம் போடலை நான். பாருங்கள், நான் போட்ட எண்ணெயிலே நல்லா திருப்பி திருப்பி போடுறேன் ஸ்ப்ரெட் பண்ணி. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஃப்ளேம் வந்து குறைச்சலாகவே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை வாஷ் பண்ணி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போடுறதெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் கலந்து விடுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வெந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ட்ரையும் ஆகிடுச்சி. இன்னும் கொஞ்சமாக நம்ம கலந்து விடலாம். நம்ம பூண்டு போட்டிருக்கோம் இல்லையா, பூண்டு கருவேப்பிலை எல்லாம் இந்த வறுவல் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு இந்த மாதிரி சைட் டிஷ் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சேனக்கிழங்குல புளிக்குழம்பு தான் அதிகமாக பண்ணுவாங்க. நான் வந்து நிறைய பேர் இந்த மாதிரியும் பண்ணுறாங்க. நானும் பாருங்கள் இதே மாதிரி செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தோசை கரண்டியில் நான் எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. அவங்களுக்கே தெரியும் பாருங்கள், நல்லா குழைய வெந்து வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சமாக நம்ம ஃப்ரை பண்ணலாம். பாருங்கள், நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி கூட காமிக்கிறேன், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா Kousee Cooking சேனலுக்கு யாருமே அதிகமாக லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட்டாவது பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.